வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் J P. Life in Colour with David Attenborough இவர் எடுத்த ஒரு ஆவணப்படம். இது ஒரு முக்கியமான ஒரு ஆவணப்படமாக பார்க்கப்படுது. உலகம் வண்ணமயமானது, பல வண்ணங்களால் தான் இந்த இயற்கை அமைஞ்சு காணப்படுது. உலகத்தில் இருக்கக்கூடிய பறவைகள், விலங்குகள் வெவ்வேறு வகையில் வெவ்வேறு வடிவத்தில் நம்ம பார்த்தாலும் இந்த பறவைகள், விலங்குகள் இவற்றிடையே பார்த்தோன்னா வெவ்வேறு வண்ணங்கள் நம்மளால் பார்க்க முடியும். இயற்கை முழுக்க முழுக்க வண்ணங்களால் ஆனது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம கண்ணு முன்னாடி எத்தனையோ வண்ணங்களை நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கிறப்ப பறவைகளாலும் விலங்குகளாலும் வண்ணங்களை பிரித்தறிய முடியுமா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி எழும். மனிதர்கள் வண்ணங்களை பிரித்தறிஞ்சு பார்க்குற மாதிரி பறவைகளாலையும் விலங்குகளாலையும் பார்க்க முடியுமா அப்படிங்கிற நமக்கு கேள்வியெல்லாம் எழலாம். ஸோ இதுக்கெல்லாம் விடை சொல்கிற மாதிரியான ஒரு ஆவணப்படம் தான் இந்த Life in Colour அப்படிங்கிற ஒரு ஆவணப்படம். முக்கியமாக ஒரு பறவையாகட்டும் விலங்காகட்டும் ஏன் இந்த வண்ணத்தில் படைக்கப்பட்டிருக்குது, அதில் இருக்கக்கூடிய வண்ணங்கள் என்ன வேலையெல்லாம் செய்கின்றன அப்படிங்கிறது இந்த ஆவணப்படம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு பறவையாகட்டும் ஒரு விலங்காகட்டும் தன்னோட இணையை கவர்றதுக்கு, இணையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த வண்ணங்களை முக்கியமாக பயன்படுத்துது. அதே சமயத்தில் தன்னோட இரையை கண்டுபிடிக்கிறதுக்கும், இரையை தேடுறப்ப நம்மளை ஒரு வலிமையான ஒரு விலங்கு துரத்துறப்ப அதுலேருந்து நம்ம தப்பிச்சு கொள்றதுக்கும் இந்த வண்ணங்கள் முக்கியமாக இருக்குது. ஸோ ஒரு அழகான மயில் தோகை விரித்து ஆடும்போது அது ஏன் இது மாதிரியான வண்ணங்களை வெளிப்படுத்தணும்? ஒரு பறவை தன்னோட துணையை தேடுறதுக்காக தன்னோட நடனத்தை ஏன் வெளிப்படுத்தணும்? ஒரு நண்டு தன்னோட பார்வையால் ஏன் உலகத்தை பார்க்கணும்? எத்தனையோ விலங்குகள் இருக்கிறப்ப வரிகுதிரை ஏன் கருப்பு வெள்ளை வண்ணத்தில் இருக்கணும்? ஒரு புலி எப்படி தன்னோட இரையை தேடி பிடிக்குது? இந்த மாதிரியான அதிசயிக்கும் வகையில் உலகத்தில் இருக்கக்கூடிய பறவைகளையும் விலங்குகளையும் காட்சிப்படுத்தியிருப்பதோடு அதன் வண்ணங்கள் அதற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்கிற மாதிரியான ஒரு ஆவணப்படம் தான் இந்த Life in Colour அப்படிங்கிற ஆவணப்படம். நவீன புகைப்பட கருவிகளால் படமாக்கப்பட்டு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய காடுகள்லையும் மலைகள்லையும் கடலுக்கு அடியிலையும் இருக்கக்கூடிய உயிரினங்களை நமக்கு அற்புதமாக எடுத்து காமிச்சிருக்காங்க இந்த ஆவணப்படத்தில். இயற்கை விரும்பிகளுக்கு முக்கியமாக ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் கிடையாது, உலகத்தை பார்க்கக்கூடிய பார்வை மனிதர்களுக்கு வேண்டும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த ஆவணப்படம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் இந்த ஒரு ஆவணப்படம் ஒரு முக்கியமான திரைப்படமாக பார்க்கப்படுது. ஸோ நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படம் கிடைக்குது, முடிஞ்சால் பாருங்கள். Life in Colour with David Attenborough அவர் இயக்கிய படம்.
அடுத்த ஒரு பதிவில் நல்ல ஒரு செய்தியோடு நம்ம சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே. என்னோட இருந்த நண்பர்களே, இது Jp's Floppy, சுட ஒரு கப் காப்பி உங்களுக்காக சுட சுட.